நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த தருணம் வந்து விட்டது. யாருடைய உதவிக்காக காத்திருந்தாயோ, யாருடைய உதவி வந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அவருடைய உதவி உன்னை தேடி வரப்போகிறது. நீ நேசிப்பவரை பற்றி தானே மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நீ நேசிப்பவரை பற்றி தானே மனம் கலங்கி கொண்டிருந்தாய். எல்லா விஷயத்திலும் உனக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்தபடியே உன் வாழ்க்கை பற்றிய நினைவுகளோடு நீ சுமந்து கொண்டு இருக்கும்போது அதை நிஜமாக்கும் தருணத்தில் வந்து விட்டேன். என் பிள்ளையின் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கும்போது எந்த நிலையும் வாழ்க்கையில் அப்படியே தான் இருக்கும் என்று எண்ணி விடாதே. உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இங்கு மாறத்தான் போகிறது. உன் நிலை என்னவென்று இப்பொழுது உனக்கு புரியத்தான் போகிறது. இந்த நம்பிக்கைக்குரியவளாக உன் தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற என்னை மட்டும் நீ நிலையாகவே வைத்துக்கொள். இந்த ஒரு காரியம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று யோசித்து யோசித்து தானே உன் மன நிம்மதியினை எங்கு பெற்றுக்கொண்டு இருந்தாய். இதோ உன் மன நிம்மதிக்கான வழிகளைத்தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். உன் தனிமையின் போராட்டத்தை முடித்து வைத்து உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல நீ எடுத்துக்கொண்டு இருக்கும் முடிவை நான் உனதாக்க வந்து இருக்கும் போது நினைத்த காரியம் நடக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். நீ நினைக்கின்ற உண்மையான உறவினை உனதாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தை நானே நடத்தி தர காத்திருக்கும் போது நீ நெருங்கிய உறவும் நீ நேசித்த உறவும் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கு நல்லதொரு பயணத்தை தொடங்கி வைக்கப் போகிறேன். வெற்றி உனக்குத்தான். என் தங்கமே, பாடாய்ப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தில் நான் உன் குழப்பத்திற்கான தீர்வை சொல்வதற்கு இந்த வராகி தாய் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? இந்த நிலைமையை விட்டு விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். எந்த நிலையாக இருந்தாலும் உனக்கு பதிலாக உன் வேலையை செய்து கொண்டிருப்பவள் இந்த தாய் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. இத்தனை காலம் பட்ட வேதனைக்கெல்லாம் எப்பொழுது தாயே எனக்கு விடிவு காலம் வரப்போகிறது? என்னை சுற்றி எத்தனையோ பேர் கடந்து வந்தாலும் வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர் என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் அங்கு எனக்கு பிடித்தவர் என் கூட இருந்தால் மட்டும்தானே என் வாழ்க்கை சரியானதாக இருக்கும் என்று நீ சொல்கிறாய். நீ சொல்லுகின்ற சொல்லும் சரிதான் என் பிள்ளையே. ஆனால் ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். நாம் ஒன்றுக்கு ஆசைப்பட்டு விட்டோம் என்றால் அதை நிலை பெற்றிருக்க வேண்டும், அதை கரம் பெற்றிருக்க வேண்டும். அப்படித்தானே உன் இலக்குக்கு பின்னால் யார் வந்தாலும் அதை அங்கு தடைப்படுத்தி விடும் என்று எண்ணிவிட்டால் அந்த விஷயத்தை நீ கைவிடுவதுதான் நல்லது. அதற்காக நீ ஆசைப்பட்டவரை கூட கரம் பற்றக்கூடாதா என்று யோசிக்கிறாய். என் பிள்ளையே, இந்த பிரிதலை நான் இதற்கு அனுமதித்திருக்கின்றேன். உன் இலக்கை அடைந்துவிட்டு வா. சர்வ நிச்சயமாக உனக்கானவரும் உனக்காக அங்கு காத்து கொண்டு இருக்கும் நிலையைத்தான் நான் உருவாக்கப் போகிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ மனம் போன போக்கில் ஏதோ ஒன்றை செய்துவிட்டு வெற்றி வந்தால் வரட்டும், வராமல் இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு எனக்கானவர் மட்டும் வந்தால் போதும் என்று நினைக்காதே. உன் வேலைகளில் நீ சரியாக இரு. உன் பொறுப்பை முதலில் தட்டி கழிப்பதை நிறுத்திவிடு. ஒன்று, நீ வெற்றி பெற்றவுடன் அங்கு இதற்கு நான் தான் காரணம் என்று முழு பொறுப்பையும் ஏற்படுத்தி கொள்கிறாய் அல்லவா? அதுபோல தோல்வி வந்தவுடனும் நீ அங்கு உனக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். மற்றவர்கள் மீது நாம் எதற்காகவும் எந்த காரணத்துக்காகவும் அங்கு பழி போட வேண்டாம். என் தோல்விக்கு அவர் காரணம், இவர் காரணம் என்று நீ சிந்திக்காதே. உன் தோல்வியை நீ ஏற்றுக்கொள்ள தைரியம் இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றிக்கான பரிசும் உன்னிடம் வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதும் நடக்கப் போவதையும் நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டால் அந்த வாழ்க்கையின் சுவாரஸ்யம் இருக்காது. நீயோ நினைக்கலாம், தாயே நீ என் கூட தானே இருக்கின்றாள், அப்படி என்றால் எனக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் அதை நீ என்னிடம் அறிகுறிகளாக காட்டிக்கொள்ளலாமே என்று நான் அதை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நேர்மறையாக எப்பொழுதும் சொன்னதில்லை. ஏன் தெரியுமா? நீ பயத்தோடோ பதற்றத்தோடோ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். அதிலிருந்து எப்படியும் நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதில் நீ தீர்க்கமாக நம்பிக்கை கொள்ளும்போது தீமையை பற்றியெல்லாம் கலங்காதே. நன்மையும் தீமையும் என்னை தாண்டி உன்னை வந்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு தேவையானதையும் தேவையான தருணத்தில் கொடுப்பதும் இந்த வராகித்தாய் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வெற்றிக்கான இலக்கில் நீ மிக பெரும் வெற்றியை அடையப் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரோ ஒருவருக்காக உன்னை ஒதுக்கி கொண்டிருந்தார்கள். யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒதுக்கப்பட்டவர்களையும் நிராகரித்தவர்களையும் தாண்டி நீ வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கப் போகிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைந்திருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவது இந்த வராகி தாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் மனதில் மாற்றத்தை, உன் மனதின் வெற்றியின் மாற்றத்தை குறித்து வைப்பதற்கு நான் இருக்கும் பொழுது உன் கஷ்டத்தை நினைத்தும் கவலையை நினைத்தும் கலங்க வேண்டாம். எல்லா நிலைகளிலும் என் பிள்ளைகள் எதிர்கொள்வதற்குத்தான் நான் இந்த நிலைமையும் உனக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றேன்.
எங்கே முடிந்து விட்டது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னை சுற்றி இருப்பவர்கள் சென்றார்களோ அங்கிருந்து தொடக்க புள்ளியை எடுத்து வைத்து உனக்கான ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் அள்ளி தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் வாய்ப்புகளோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அம்மா, நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே தருவாய் என்ற நினைப்பில்தானே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று சொல்கிறாய். அதுவும் உண்மைதான். அந்த வரங்களை தாண்டி நீ இப்பொழுது வாய்ப்புகளை மட்டுமே தருகிறேன் என்று சொல்கிறாயே, இது எந்த விதத்தில் நியாயம் என்றுதானே கேட்கிறாய். என் பிள்ளையே, வாய்ப்பு என்பது உனக்கு குவியலாக கிடைக்கும். வரம் என்பது உனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் கிடைக்கக்கூடியது. நீ எதை வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்துக்கொள். வரம் வேண்டும் என்றால் அந்த இடத்தில் அந்த தருணத்தில் என்ன தேவையோ அதுதான். வாய்ப்புகள் என்பது உனக்கு எவ்வளவு பெரிய விஷயத்தை வேண்டுமானாலும், அங்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை வேண்டுமானாலும் எதிர்கொள்வதற்கான தைரியத்தையும் மன வலிமையும் உனக்கு நான் தருவதாகத்தான் இருக்கும். எதையெல்லாம் தாண்டி நீ வர வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் தாண்டி வருவதற்கான நிலையை இந்த வராகி தாய் நான் உனக்கு உருவாக்கி விட்டேன் என்பதை உணர்ந்து கொள், புரிந்து கொள். உன் வெற்றிக்கான இந்த நாளை நான் உனக்கானதாக உருத்தாக்க வந்து இருக்கும் பொழுது யாரோ ஒருவருக்காக நீ கவலைப்படாதே. உன் முடிவை நீ தைரியமாக எடு. உன் முடிவை எடுப்பதற்கு ஏன் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்ன நினைப்பார்களோ, இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையின் பயணம் முழுமையடையாது. உன் வாழ்க்கையின் பயணத்தை முழுமையடைய செய்வதற்கு உன் தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு மனம் கலங்கவே வேண்டாம். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற வலிகளை, மனதில் இருக்கின்ற கவலைகளை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டும் எண்ணிக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு வேலையும் இங்கு தடங்கள் பட்டு கொண்டிருக்கின்றதே. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதின் வலிகளையும் உன் தனிமையின் போராட்டத்தையும் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் இனி அதை முடித்தே வைத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த அன்னையானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சற்றும் நிலை தடுமாறிக்கொண்டு இருக்காதே. உன்னில் இருக்கின்ற வேலையை நான் உனக்காக இங்கு நிரந்தரமாக்கி கொண்டிருக்கும் போது அந்த வேளையில் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தேடி தரப்போகிறேன். என் தங்கமே, உன் சந்தோஷத்தின் பயணத்தில் உன் கூட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உனக்காக உன் அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவே இரு. நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக உன்னோடு சேர்ந்து நானும் உழைத்து கொண்டு இருக்கின்றேன். எதுவாகுமோ எதுவும் ஆகிவிடுமோ என்ற பதற்றத்தோடும் சந்தேகத்தோடும் கொண்டு இருக்காதே. எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியை தருவதற்கு நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து கொண்டு உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. இவ்வளவுதானா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ இந்த வாழ்க்கையை மாற்றும் பொறுப்பை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ சற்றும் இங்கு யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை கெடுத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்வில் எல்லா தருணங்களும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டு கொண்டு இருக்கும்போது உன் மனதின் வழிகளை உணர்ந்து கொள்வதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் நம்பிக்கைக்கு உரியவளாக உன் தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு சிந்திக்காதே. வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே தருவதற்கு நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். நீ நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.